மக்களே ஒரு வழியாக டிராஃப்ட் ஓட்டர் லிஸ்ட் வரை வாக்காளர் பட்டியல் வெளிவிட்டுட்டாங்க இப்போ பார்த்தீங்கன்னா அதுக்கு நீங்கள் கூகுளில் ஓட்டர்ஸ் டாட் இசிஐ டாட் கவர்மெண்ட் டாட் இன் இந்த வெபேஜுக்கு வந்துடுங்க இந்த வெப்பேஜில் கொஞ்சம் நீங்கள் லாகின் பண்ணணும் அவசியமே இல்லை இதுக்கு லாக்இன் பண்ணாமே நீங்கள் செக் பண்ணிக்கலாம் இங்கே கொஞ்சம் கீழே ஸ்க்ரால் பண்ணி வந்தீங்கன்னா டவுன்லோட் எலக்ட்ரோல் அரோல் அப்படின்னு சொல்லி ஒரு ஆப்ஷன் இருக்கும் இதை கிளிக் பண்ணிக்கோங்க இதை கிளிக் பண்ணிங்கன்னா இங்கே பார்த்தீங்கன்னா ஸ்டேட் இருக்கும் இங்கே ஸ்டேட் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எந்த ஸ்டேட்டாக அந்த ஸ்டேட் செலக்ட் பண்ணிக்கே நான் தமிழ்நாடு செலக்ட் பண்ணிவிட்டேன் இயர் ஆஃப் ரிவிஷன் அது வந்து ரெண்டாயிரத்தி ஆறு கொடுத்துருங்க ரோல் டைப் வந்து எஸ்ஐஆர் டிராஃப்ட் ரோல் ரெண்டாயிரத்தி இருபத்தாறு அதை கொடுத்துருங்க உங்களோட டிஸ்ட்ரிக் என்ன டிஸ்ட்ரிக்னு சொல்லி செலக்ட் பண்ணிவிடுங்க அப்புறம் உங்களோட அசெம்பிளி எந்த அசம்பி எந்த தொகுதி உங்களோட தொகுதின்னு சொல்லி செலக்ட் பண்ணிக்கோங்க லேங்குவேஜ் அதுவே செலக்ட் ஆகிடும் இங்கே பார்த்தீங்கன்னா ஒரு கேப்சா காட்டும் அந்த கேப்ஜாவே என்ட்ரு பண்ணிவிடுங்க கேப்சா என்ட்ரு பண்ணிவிட்டு கொஞ்சம் கீழே வந்தீங்கன்னா இங்கே பார்த்தீங்கன்னா நீங்கள் எந்த இடத்துல ஓட்டு போகிறீங்க எந்த ஊரில் எந்த இடத்துல ஓட்டு போகிறீங்கன்னு சொல்லி அந்த பார்ட் நம்பரை செலக்ட் பண்ணிக்கங்க பார்ட் நம்பரை செலெக்ட் பண்ணிட்டு இங்கே பார்த்தீங்கன்னா டவுன்லோட் செலக்டட் பிடிஎஃப் அப்படின்னு சொல்லி ஒரு ஆப்ஷன் இருக்கும் அதை கொடுத்துருங்க அதை கொடுத்தீங்கன்னா உங்களுக்கான வரை வாக்காளர் பட்டியல் டவுன்லோட் ஆகிடும் இப்போ பார்த்தீங்கன்னா எனக்கு இப்போ இங்கே டவுன்லோட் ஆயிடுச்சு இங்கே போயிட்டீங்கன்னா இங்கே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஓப்பன் பண்ணி காட்டுறேன் இங்கே பார்த்தீங்கன்னா வாக்காளர் பட்டியல் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு எஸ் ட்வெண்ட்டி டூ தமிழ்நாடு இங்கே பார்த்தீங்கன்னா திருத்தப்படும் ஆண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தகுதி ஏற்படுத்தப்பட்ட நாள் அது பார்த்தீங்கன்னா ஒன்று ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு திருத்தத்தின் வகை சிறப்பு தீவிர திருத்தம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு பட்டியல் வந்து பத்தொம்பது பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு இது வந்து இப்போ ரீசண்டாக விட்டது இது வந்து இங்கே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு யார் யார் பேர்லாம் இந்த ச தொகுதியில் யார் யார் பேர்லாம் அவங்க டிராஃப்ட் ஹோட்டல் லிஸ்ட்டில் ஆட் இருக்காங்கன்னு சொல்லி நீங்கள் இங்கே பார்த்துக்கலாம் இந்த பார்த்தீங்கன்னா இங்கே டிராஃப்ட் ஹோட்டல் லிஸ்ட்டில் உங்கள் பேர் இருக்கா இல்லையான்னு சொல்லி செக் பண்ணிக்கலாம் இதுதான் ரீசெண்டாக ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுக்குன்னு ட்ராஃப்ட் ஹோட்டல் லிஸ்ட்டு ஸோ இந்த லிஸ்ட்டு ஒரு வழியாக அவங்க விட்டுட்டாங்க நேற்று பார்த்தீங்கன்னா ஒரு சில இஷ்யூ இருந்தது அப்போ அந்த இஷ்யூ எல்லாம் இப்போ ஃபிக்ஸ் பண்ணிட்டாங்க கடைசியாக உங்களுக்கு வந்து டிராஃப்ட் ஹோட்டல் லிஸ்ட்டு ஒரு வழியாக அவங்க விட்டுட்டாங்க இங்கே பார்த்தீங்கன்னா நீங்கள் டவுன்லோட் பண்ணிங்க பாத்துக்கலாம் யார் யார் பேர்லாம் இருக்கு யார் யார் பேர்லாம் இல்லன்னு சொல்லி நீங்க செக் பண்ணிக்கலாம் இந்த வீடியோ பிடிச்சிருந்துதுன்னா லைக் பண்ணுங்க ஷேர் பண்ணுங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க தேங்க் யூ மக்களே